விஜய் டிவியில் ஒலிபரப்பாகி வந்த மௌனராகம் சீரியலில் இரண்டாவது பாகத்தில் கதாநாயகனாக நடித்து பிரபலமடைந்த நடிகர் சல்மானுல் அவரோடு சீரியலில் ஒன்றாக நடித்த நடிகையை காதலிப்பதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். பொதுவாக சின்னத்திரையில் ஒன்றாக நடித்து பல ரியல் ஜோடிகள் ரியல் ஜோடிகளாக மாறியிருக்கிறார்கள். சமீபத்தில்தான் விஜய் டிவியில் சிறகடிக்க ஆசை சீரியலில் முத்து கேரக்டரில் நடிக்கும் வெற்றி வசந்தும் விஜய் டிவியில் பொன்னி சீரியலில் கதாநாயகியாக நடிக்கும் வைஷ்ணவியும் காதலிப்பதை தெரிவித்திருந்தனர். இவர்களுடைய திருமணமும் சில மாதங்களுக்கு முன்பு நடந்து முடிந்தது. அந்த வரிசையில் இப்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பான மௌனராகம் சீரியலில் கதாநாயகனாக நடித்த நடிகர்கள் இணைந்திருக்கிறார்கள். இரண்டாவது பாகத்தில் நடித்த சல்மானுல் அவரோடு மலையாள சீரியலில் ஒன்றாக நடித்த மேகா மகேஷ் என்பவரை காதலிக்கிறார். இவர்கள் இருவரும் ஏற்கனவே பல புகைப்படங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். அப்போது அதிகமான ரசிகர்கள் நீங்கள் காதலிக்கிறீர்களா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். ஆனால் அதற்கு எந்த பதிலையும் சொல்லாமல் இருந்த சல்மானுல் இப்போது தன்னுடைய காதலை ரசிகர்களிடம் பகிர்ந்திருக்கிறார். மௌனராகம் சீரியல் முடிவடைந்த பிறகு மலையாளத்தில் ஒளிபரப்பான மிழிரண்டிலும் என்ற சீரியலில் சல்மானுல் கதாநாயகனாக நடித்திருந்தார். அவருக்கு ஜோடியாகத்தான் மேகா மகேஷ் நடித்து வருகிறார். ஆரம்பத்தில் இவர்கள் இருவருக்கும் நட்பு ஏற்பட்டு பிறகு காதலாக மாறியிருக்கிறது. இந்த சீரியலிலும் இவர்கள் இருவருடைய கெமிஸ்ட்ரி நன்றாக இருக்கிறது என்பது கேரளா ரசிகர்கள் பலருடைய கருத்தாக இருந்து வருகிறது. அதுபோல சல்மானுல் விஜய் டிவியில் மௌனராகம் சீரியலில் மட்டுமல்லாமல் ஆடுகளம் சீரியலிலும் நடித்து வருகிறார். இந்த சீரியல் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வருகிறது. அதோடு சமூக வலைதளத்தில் செம ஆக்டிவாக இருக்கும் சல்மான் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நேற்று மேகா மகேஷுடன் எடுத்த புகைப்படத்தை பதிவிட்டு, மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சஞ்சு முதல் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் ஆகியுள்ளோம். எங்கள் வாழ்வில் மகிழ்ச்சி, அன்பு, அக்கறை, ஏற்ற இறக்கங்கள், துன்பங்கள், பயணங்கள் என அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள முடிவு செய்திருக்கிறோம். எங்களுக்கு ஆதரவளிக்கும் அனைவருக்கும் மிக்க நன்றி என்று குறிப்பிட்டிருக்கிறார். சல்மானுல் இந்த பதிவிற்கு ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்கிறது என்றும் ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இதுபோன்ற தகவலுக்கு Serial Actress சேனலில் லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய் பாய்.